தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
குரூப் 4 தேர்வு விவகாரத்தில் நீதி கேட்டு குடியரசுத் தலைவர், பிரதமர், தேசிய மகளிர் ஆணையம் மற்றும் தமிழக ஆளுநருக்கு தேர்வர்கள் மனு அனுப்பியுள்ளனர். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் குரூப் 4 தேர்வானது ஜூலை 12ஆம் தேதி நடந்தது. மொத்தம் 3935 காலி இடங்களுக்கு இந்த தேர்வு நடத்தப்பட்டது. அதில் கேள்வித்தாள் முன்கூட்டியே கசிந்ததாகவும், தேர்வு மையங்களில் சீலிடப்படாத கேள்வித்தாள் கட்டுகள் இருந்ததாகவும் தேர்வர்கள் புகார் கூறினர். மேலும் குரூப் 4 தேர்வுக்கு 10ஆம் வகுப்பு கல்வி தகுதியாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழ் பாடத்தில் முதுநிலை படிப்பில் கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்கப்பட்டதால் தேர்வர்கள் அதிர்ச்சியடைந்தனர். மேலும் மன உளைச்சலுக்கு ஆளாகி 4 இளைஞர்கள் தற்கொலை செய்து கொண்டனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டும், மறுதேர்வு நடத்த வேண்டும், இறந்த இளைஞர்களுக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி குடியரசுத் தலைவர், பிரதமர், தேசிய மகளிர் ஆணையம் மற்றும் தமிழக ஆளுநருக்கு 200 தேர்வர்கள் மனு அனுப்பியுள்ளனர். தொடர் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி வரும் TNPSC group தேர்வுகளை நடத்தும் முறையில் சீரமைப்பு தேவை என்பதே தேர்வர்களின் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது.